எல்லோருக்கும் ஹாய். சிம்பு தமிழ் சினிமாவோட உச்சபட்ச நட்சத்திரம். அப்போ இருந்து இப்போ வர என்னதான் ஒரு திரை குடும்பத்திலிருந்து வந்தாலும் திறமை இல்லைன்னா தமிழ் சினிமாவில் எந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. அப்படி சிம்பு சைல்டு ஆர்டிஸ்டாக அவங்க அப்பா டிஆரோட டைரக்ஷனில் நடித்து திறமையின் மூலமாக ஹீரோவாகி நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்துருக்காரு, நிறைய ஃப்ளாப் மூவிஸும் கொடுத்துருக்காரு. பிட்வீனில் சில பல சிக்கன்னால சினிமாவில் இருந்து ஒதுங்கி அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுத்து சும்மா கலக்கிட்டு இருக்காரு தமிழ் சினிமாவை வின்டேஜ் சிம்புவா. இன் this video Simbu சில பல படங்களை நடிக்க தவற விட்டுருக்காரு. சில பல படங்களை நடித்து ரிலீஸ் ஆகாமல் ட்ராப் பண்ணப்பட்டிருக்கு. அது என்னென்ன படங்கள்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். எஸ்டிஆர் நடித்து நடிக்காமல் ட்ராப் பண்ணப்படுற படங்கள் என்னென்னு கொஞ்சம் பார்த்துருவோம். ஏசி எஸ் ஜே சூர்யா டைரக்ஷனில் சிம்பு நடிக்க இருந்த படம் ஏசி. இந்த படத்தில் எஸ்டிஆருக்கு ஜோடியாக அசின் நடிக்கிறதா இருந்தது. இந்த படம் பற்றின ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது இந்த ஏசி படத்துக்கான ஃபோட்டோ ஷூட்லாம் அந்த நேரம் எடுத்தாங்க. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த படம் அப்படியே ட்ராப் பண்ணப்பட்டுச்சு. கான் அப்புறம் எஸ்டிஆர் செல்வராகவனோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறதா இருந்தது. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் விட்டாங்க படக்குழு. பட் ஏதோ சம் ரீசன்னால சிம்பு இந்த படத்தில் நடிக்கலை, இந்த படமும் ட்ராப் பண்ணப்பட்டுச்சு. கெட்டவன் எஸ்டிஆரே டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ண படம் கெட்டவன். இந்த படத்தில் நமிதா, சந்தானம், பிரேம்ஜி மற்றும் பலர் நடிக்க இருந்தது. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ண இருந்த படம் படத்தோட காஸ்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணி ஃபோட்டோஷூட் போஸ்டர்லாம் விட்டாங்க. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த படமும் ட்ராப் பண்ணப்பட்டுச்சு. வேட்டை மன்னன் நெல்சன் டைரக்ஷனில் எஸ்டிஆர் நடித்த படம் வேட்டை மன்னன். இந்த படத்தில் ஹன்சிகா, ஜெய், சந்தானம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கும் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் ஃபோட்டோஷூட் போஸ்டர் ஏன் படமே எடுக்கப்பட்டுருச்சு. பட் இந்த படத்தில் சில பல சிக்கல் இருக்கிறதுனால படம் ரிலீஸ் பண்ணாமல் ட்ராப் பண்ணப்பட்டுச்சு. பட் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும்னு சொல்லப்படுது. Billa two thousand eighteen Venkat Prabhu டைரக்ஷனில் சிம்பு நடிக்க இருந்த படம் பில்லா டூ தௌசண்ட் எயிட்டீன். என்ன ரீசன்னு தெரியல, இந்த படமும் கைவிடப்பட்டுருச்சு. இப்போது எஸ்டிஆர் என்னென்ன படத்தை நடிக்க மிஸ் பண்ணிட்டாருன்னு பார்ப்போம். கோ கேவி ஆனந்த் டைரக்ட் பண்ணி ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி ஜீவா, அஜ்மல், கார்த்தியா மற்றும் பலர் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் கோ. இந்த படத்தை கேவி ஆனந்த் ஜீவாட்ட ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடி எஸ்டிஆர்ட்ட கதை சொல்லியிருக்காரு. பட் ஏதோ ஒரு ரீசன்னால சிம்பு இந்த படத்துக்கு நோ சொல்ல படம் ஜீவாட்ட போய் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை எஸ்டிஆர் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். வேட்டை லிங்குசாமி டைரக்ஷனில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளிவந்து ஒரு ஹிட்டான படம் வேட்டை. இந்த படத்தில் ஆர்யா, மாதவன், சமீரா ரெட்டி, அமலாபால் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் சிம்புட்ட சொன்னார் லிங்குசாமி. என்ன ரீசன்னு தெரியல, இந்த படத்துக்கு சிம்பு நோ சொல்ல படம் ஆர்யா மாதவன்ட்ட போய் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த வேட்டை படத்தையும் எஸ்டிஆர் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். வட சென்னை Vetrimaaran டைரக்ஷனில் தனுஷ் நடித்து ஒரு மெகா பிளாக்பஸ்டர் ஹிட்டான படம் வடசென்னை. இந்த படத்தில் தனுஷோட ஆண்ட்ரியா, அமீர், சமுத்திரகனி, ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, வெற்றிமாறன் தனுஷை வச்சு ஆல்ரெடி நிறைய ஹிட் படங்கள் கொடுத்தாலும் இந்த ஸ்டோரியை வெற்றிமாறன் எஸ்டிஆர்ட்டு தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்ன ரீசன்னு தெரியல, எஸ்டிஆர் இந்த படத்துக்கு நோ சொல்ல படம் தனுஷ்ட போக மெகா பிளாக்பஸ்டர் ஹிட் ஆச்சு இந்த வடசென்னை. இந்த படத்தையும் எஸ்டிஆர் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி சில பல படங்களை எஸ்டிஆர் தவற விட்டுருக்காரு, சில பல படங்களை ட்ராப் பண்ணப்பட்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலே சொன்ன இந்த படத்தில் எஸ்டிஆர் எந்த படத்தை மிஸ் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்கிற படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.